10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழில் 93 மதிப்பெண்கள் எடுத்த அசத்திய பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த மாணவி. தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் அரசின் திட்டங்கள் சிறப்பாக இருப்பதாக பாராட்டு. தமிழ்நாடு எதிர்கால இந்தியாவின் நம்பிக்கை என முதலமைச்சர் MK Stalin பெருமிதம். மதுரை கீழக்கரை கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் ஜல்லிக்கட்டு போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர் அமைச்சர்கள் மூர்த்தி, பெரிய கருப்பன். அரபிக்கடல் பகுதியில் வரும் 22ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. தமிழ்நாட்டின் ஒரு சில மாவட்டங்களில் வருகிற 20ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்தில் ஹெலிகாப்டர் ஒன்று தரை இறங்கும் போது விபத்து. ஹெலிகாப்டரின் வால் பகுதி உடைந்த நிலையில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய பயணிகள். சூப்பர் பெட் கிளாசிக் சர்வதேச செஸ் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற பிரக்ஞானந்தாவுக்கு முதலமைச்சர் MK Stalin வாழ்த்து. இந்திய சதுரங்கத்தின் இந்த முக்கியமான தருணத்தை தமிழ்நாடு கொண்டாடுவதாக முதலமைச்சர் பெருமிதம். சென்னை புறநகர் பகுதியான சூரப்பட்டில் 47 MLD திறன் கொண்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து பராமரிக்க நிதி ஒதுக்கீடு. 146 கோடியே 62 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியீடு. புதிய 20 ரூபாய் நோட்டுகள் விரைவில் அறிமுகம் செய்யப்படும். ரிசர்வ் வங்கி தகவல். ஆளுநர்களுக்கு கால நிர்ணயம் செய்யும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து குடியரசுத் தலைவர் எழுப்பிய கேள்வி விவகாரம். சட்ட ரீதியாக முடிவு காணப்பட்டதை ஒன்றிய அரசு மீண்டும் கிளப்புவதாக தி ஹிந்து ஆங்கில நாளிதழ் விமர்சனம். திமுக மூத்த முன்னோடி சோமா ராமச்சந்திரனின் 100வது பிறந்தநாள் விழா. முதலமைச்சர் MK Stalin நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்து. அரசியல் உள்நோக்கத்தோடு சோதனை நடத்தி தமிழ்நாடு அரசு ஊழியர்களை துன்புறுத்தும் அமலாக்கத்துறை. அமைச்சர் முத்துசாமி கடும் கண்டனம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் சனிக்கிழமைகளில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டம். திட்டத்தை தொடங்கி வைத்து பொதுமக்களுடன் அமர்ந்து உணவு சாப்பிட்டார் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin.
அதிமுக முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் வருமானத்திற்கு அதிகமாக 8 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக வழக்கு. சேவூர் ராமச்சந்திரன் மற்றும் அவரது 2 மகன்களின் வீடுகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனை. மற்றொரு சொத்து குவிப்பு வழக்கில் உசிலம்பட்டி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ வீட்டிலும் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை. பாலஸ்தீனர்களை லிபியாவில் குடியமர்த்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திட்டம். லிபிய அரசுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை என தகவல். போர் பதற்றம் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்ட IPL cricket போட்டிகள் இன்று முதல் மீண்டும் தொடக்கம். பெங்களூருவில் நடைபெறும் ஆட்டத்தில் கொல்கத்தா பெங்களூரு அணிகள் பலப்பரீட்சை.